ராம் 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 ராம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு சொல்லுங்க, ஆயிரத்தெட்டு சொல்லுங்க, கோடி சொல்லுங்க, அவ்வளவு புண்ணியம். ஏனென்றால் ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர் பாடி இறைவனை விட இறைவன் நாமம் பெரிது என்பதை இந்த மண்ணுலகத்துக்கு நிகழ்த்தி காட்டிய திருமாலின் ஏதாவது அவதாரம் ராம அவதாரம். சரி, இப்போது ஸ்ரீராம நவமி என்பது என்ன? ராமனுடைய பிறந்த தினம். அன்று என்ன செய்ய வேண்டும்? ராமருடைய படம் இருந்தால் வீட்டில் எடுத்து தூய்மைப்படுத்தி ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் ராமருடைய பிறப்பு ஜாதகம் இருக்கிறதே, அதை ஃப்ரேம் போட்டு வச்சு சில பேர் வீட்டில் பூஜை செய்வாங்க. பத்தாயிரம் பாட்டை தந்த கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்கின்ற கம்பநாட்டாழ்வானினுடைய துணை கொண்டு ராமகாதையை நாம் சிந்தித்திருக்கின்றோம். ராமனுடைய பெருமை, ராமனுடைய கொடை, கம்பனுடைய பாத்திரப்படைப்பு, வீரம், தியாகம், பாச உணர்வு என்று பல்வேறு விஷயங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஸ்ரீராம நவமியினுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் பார்த்திருக்கிறோமா என்றால் பல பேருக்கு ஆச்சரியம். அது என்ன ஸ்ரீராம நவமி? நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி. இந்த மண்ணுலகத்தில் தீபாவளி என்றால் எல்லோரும் எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடிப்போம், தீபாவளி என்று தெரியும். பொங்கல் என்றால் பொங்கப்பானை வைத்து கதிரவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி வழிபாடு நடத்துவோம். கார்த்திகை தீபம் என்றால் நல்லெண்ணெயை ஊற்றி தீபமேற்றி பொருள் உருண்டை வைத்து நைவேத்தியம் செய்வோம். ஸ்ரீராம நவமி என்பது என்ன? திருமால் பல்வேறு அவதாரங்களை எடுத்தானே, அந்த திருமாலினுடைய ஏழாவது அவதாரம் ராம அவதாரம். அவதாரம் என்பது விண்ணிலிருந்து மண் நோக்கி, மேலிருந்து கீழ் நோக்கி வருவது. அப்படி திருமாலினுடைய ஏழாவது அவதாரமாக இருந்த ராம அவதாரத்தில் இந்த மண்ணுலகில் கோசலையினுடைய மகனாக, தசரத சக்கரவர்த்தியினுடைய பிள்ளையாக புனர்பூச நட்சத்திரத்தில் நவமி திதியில் ராஜகுமாரன் இந்த மண்ணுலகில் அவதாரம் செய்தான். இந்த ராமனுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா ஒன்று வேண்டாம், ஸ்ரீராம ராம ரமேதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள் நீங்கள் நினைக்கலாம், எங்களுக்கு வடமொழி தெரியலையே, சான்ஸ்கிரிட் தெரியலையே. ஒன்று வேண்டாம், ராம் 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 ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு சொல்லுங்க, ஆயிரத்தெட்டு சொல்லுங்க, கோடி சொல்லுங்க, அவ்வளவு புண்ணியம். ஏனென்றால் ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர் பாடி இறைவனை விட இறைவன் நாமம் பெரிது என்பதை இந்த மண்ணுலகத்துக்கு நிகழ்த்தி காட்டிய திருமாலின் ஏதாவது அவதாரம் ராம அவதாரம். முதல் முதலில் ramayanam த்தை வடமொழியில் இயற்றியவன் வால்மீகி. அவன் ஆரம்பத்தில் ஒரு வேடனாக இருந்தார்.
அவருக்கு பெரிய ஞானமெல்லாம் கிடையாது. நாரதர் துணை கொண்டு ராமநாமத்தை ராம் ராம் ஸ்ரீராம் ஜெயராம் என்று சொல்ல வேண்டும். அதை சொல்வதற்கே அவருக்கு வரவில்லை. ஆனால் நாரதர் சொல்லிக் கொடுக்கிறார். மராமரம் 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 மராமரம். வேகமாக சொல்லி பாருங்க. மராமரம் ராம ராம மராமரம் ராம ராம. இப்படி சொல்லி கொண்டிருந்த ஒரு வேடுவன் தான் ராமபிரானுடைய அருளால் ஞானத்தை பெற்று மிகப்பெரிய கம்பராமாயணத்தை படைக்கின்றான். அந்த நாம நாமத்திற்கு அவ்வளவு சிறப்பு. சரி, இப்போது ஸ்ரீராம நவமி என்பது என்ன? ராமனுடைய பிறந்த தினம். அன்று என்ன செய்ய வேண்டும்? ராமருடைய படம் இருந்தால் வீட்டில் எடுத்து தூய்மைப்படுத்தி ஒரு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் ராமருடைய பிறப்பு ஜாதகம் இருக்கிறதே, அதை ஃப்ரேம் போட்டு வச்சு சில பேர் வீட்டில் பூஜை செய்வாங்க. ரெண்டுமே இல்லை. கம்பராமாயண புத்தகத்திற்கு பொட்டிட்டு பூயிட்டு என்ன நேவேத்தியம் பண்ணணும்னா, இன்றைக்கு ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு விதமான நேவேத்தியம் செய்கின்றோமே, ராமநவமி ஒரு வெயில் காலத்தில் தான் வரும். என்ன செய்யணும்னா, நீர்மோர் பானகம் கரைத்து வைத்து ராமநாமத்தை கூடி ஜபித்து எல்லோரும் சேர்ந்து நீர்மோர் பானகத்தை அருந்துவது தான் ராமநாவினுடைய நேவேத்திய பொருள். நீங்கள் அந்த ராமநாமத்தை திரும்பி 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 சொல்றதுல என்னன்னா, அவ்வளவு புண்ணியம் மட்டுமல்ல, நம்முடைய மனம் தூய்மை பெறுகின்றது. மனம் தூய்மை பெறுகின்றது. கசடுகளெல்லாம் அடண்டு அந்த ராமநாமத்தை ஜபிப்பதனால் நமக்கு அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். நாம் அடிக்கடி விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு ஒவ்வொரு நாமத்திற்குரிய சிறப்பை நாம் பார்த்து வருகின்றோம். ஆனால் நான் இன்றைக்கு சொல்வது ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய ராமநாமத்தினுடைய சிறப்பு என்ன. இன்னும் சொல்லப்போனால் வடக்கு பகுதியிலே ராமநவமி தொடங்குவதற்கு எட்டு நாளைக்கு முன்பே துளசிதாசருடைய ramayanam படிக்க தொடங்கி விடுவார்கள். வடக்கில் அவ்வளவு விசேஷமாக ராமநவமி விழா கொண்டாடப்படும். இன்னும் சொல்லப்போனால் ராம வழிபாட்டில்தான் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பதைப் போல, நீங்கள் அனுமனை கும்பிட்டால் ராமனை கும்பிட்டதற்கு சமம். ராமநவமி கும்பிட்டால் காரியசக்தி ஆஞ்சநேயரையும் நித்திய வெற்றியை பெறுவதற்கு வழிபட்டதனுடைய பொருள். எனவே ராமநவமியை நாடு முழுக்க கொண்டாடுவோம், ராம மந்திரத்தை ஜெபிப்போம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை காலை ஆனந்தமாக சந்திப்போம். ஆனந்த ஆரம்பத்தில்.